السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كلامه القديم الفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وما أصابك من سيئة فمن نفسك. صدق الله العظيم. قال رسول الله صلى الله عليه وسلم: لا تقوم الساعة حتى يقبل العلم وتكثر الزلازل ويتقارب الزمان، إلى آخر الحديث. رواه البخاري. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. ஸலவாத்தும் சலாமும் கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரின் வழிமுறையை ஒன்றுவிடாது பின்பற்றி வாழ்ந்த அன்னவர்களது உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நாதாக்கள், ஓலியாக்கள், ஷஹதாக்கள், சாலிஹீன்கள், நல்லோர்கள், இந்த புனிதமிக்க நாளில் நல்லவற்றை கேட்டு வாழ்வில் அமல் செய்ய வந்திருக்கும் உங்களுக்கும் நல்ல விஷயங்களை, நல்ல கருத்துக்களை உங்கள் மனதிலே பதிய வைக்க வந்திருக்கும் எனக்கும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் ஈடேற்றமும் என்றென்றும் நிலைத்து நிற்கட்டுமாக. ஆமென். பெருமக்களே, கண்ணியத்திற்குண்டான அல்லாஹ்வின் நல்லடியார்கள், நல்லோருக்கானவர்களே, உலகத்தில் வாழ்கிற ஒவ்வொரு மனித சமுதாயம் அவர்களிடத்தில் நீங்கள் போய் கேட்டால் உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்கிறது, அல்லது இப்படி கேளுங்கள், உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்கிறது என்று கேட்டால் அவர்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகளை சொல்லுவார்கள். எனக்கு குடும்பத்தில் பிரச்சனை, சமூகத்தில் பிரச்சனை, மனைவி மக்களுக்கு மத்தியில் பிரச்சனை, பெற்றோர்களுக்கு மத்தியில் பிரச்சனை, பிள்ளைகளுக்கு மத்தியில் பிரச்சனை, வியாபாரத்தில் நஷ்டம், உடல் வியாதி. உடல் வியாதியை குறித்து சொல்கிற போது எனக்கு இன்னென்ன வியாதிகள் இருக்கிறது என்பதை அவர் அடுக்கிக் கொண்டே செல்வார். இப்படி நீங்கள் உலகத்தில் வாழ்கிற எல்லா மனிதர்களிடத்தில் நீங்கள் போய் கேட்டால் எல்லோரும் ஏதோ ஒரு விதத்தில் பாதிக்கப்பட்டிருப்பார்கள், பாதிக்கப்பட்டுக் கொண்டு இருக்கிறார்கள்.
அவர்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த தீமை, அவர்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த சிரமம், அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கிற அந்த நெருக்கடி என்பது அவர்கள் நம்பி வைத்திருக்கிறார்கள், இந்த சோதனை, இந்த தீமை அல்லாஹ்விடத்தில் தான் வந்தது என்று அவர்கள் எண்ணியிருக்கிறார்கள். குர்ஆன் சொல்லக்கூடிய ஒரு செய்தி என்ன தெரியுமா? நன்மையும் தீமையும் அல்லாஹ்விடத்திலிருந்து வருகிறது என்று நாம் சொல்கிறோம். குர்ஆன் சொல்லக்கூடிய செய்தி, நன்மை முழுக்க அல்லாஹ்விடத்திலிருந்து தான் வருகிறது. வமா அஸாபக மின் ஹஸனத்தின், அல்லாஹ் சொல்கிறான், உமக்கு ஒரு நன்மை நடந்தால் ஃபமின் அல்லாஹ், அது அல்லாஹ்விடத்திலிருந்து தான் ஏற்படுகிறது. அப்படி சொன்ன அல்லாஹ், உனக்கு நல்ல காரியம் நடக்கிறதா, வாழ்க்கையை சுபிட்சமாக இருக்கிறாயா, சந்தோஷமாக இருக்கிறாயா, அல்லாஹ் உனக்கு கொடுத்திருக்கிறான். இத்தனை வருட காலமாக வியாதியில் இருந்தாய், அல்லாஹ் இப்போ உனக்கு சுகத்தை கொடுத்திருக்கிறான். ஏழ்மையில் இருந்த அல்லாஹ் உன்னை பணக்காரனாக்கி இருக்கிறான். பிள்ளை செல்வங்கள் இல்லாமல் இருந்தாய், அல்லாஹ் உனக்கு ஏராளமான பிள்ளை செல்வங்களை கொடுத்திருக்கிறான். நிம்மதி இல்லாமல் இருந்தாய், நிம்மதியான வாழ்க்கை அல்லாஹ் கொடுத்தான். இதுவெல்லாம் இந்த நன்மைகள் எல்லாம் ஏற்படுவது அல்லாஹ்விடத்திலிருந்தான். ஃபமின் அல்லாஹ், அல்லாஹ் சொல்றான். இதை சொன்ன அல்லாஹ் அடுத்து அந்த வார்த்தைக்கு, அந்த வசனத்திற்கு அடுத்து சொல்றான், வமா அஸாபக மின் சய்யிஅத்தின் ஃபமின் நஃப்ஸி. உனக்கு ஒரு நல்லது நடந்தால் அல்லாஹ்விடத்திலிருந்து தான் நடக்குது அப்படின்னு சொன்ன அல்லாஹ், உனக்கு ஒரு தீமை நடந்தால் அது அல்லாஹ்விடத்திலிருந்து ஏற்பட்டதல்ல, உன்கிட்ட தான் ஏற்பட்டுச்சுன்றான் அல்லாஹ். ஃபமின் நஃப்ஸி. அப்ப நீ கேட்கலாம், நன்மை அல்லாஹ் தர்றான், சோதனை அல்லாஹ்ட்ட தான் வருது, நாம சோதிக்கிறோம்னு வேற ஒரு வசனத்தை அல்லாஹ் சொல்றானே, அதுக்கு என்ன அர்த்தம், என்ன விளக்கம் தெரியுமா? அல்லாஹ் நமக்கு நலவு செய்யறான்னு சொன்னா நாம் கேட்காமலே அல்லாஹ் நமக்கு நலவை நாடுகிறான். எனக்கு சாப்பாடு கொடு, நிம்மதியான வாழ்க்கையை கொடு, நிம்மதி சுபிட்சமான வாழ்க்கையை கொடு, சந்தோஷமான வாழ்க்கையை கொடு, எனக்கு இப்படிப்பட்ட நல்ல காரியங்கள் நடக்கணும் அப்படின்னு நம்ம அல்லாஹ்ட்ட கேட்கறது இல்லை. அதிர்ஷ்டங்கள் என்று சொல்றோம் இல்லையா, எதிர்பாராத விதமாக நமக்கு ஏற்படக்கூடிய சில நலவுகள் அது அல்லாஹ்ட்ட இருந்து நமக்கு நடக்குது. ஏன்னா அல்லாஹ் மனிதனுக்கு நலவை தான் நாடுகிறான், தீமையை நாடுவதில்லை. சரி, தீமை அல்லாஹ் ஏன் மனிதனுக்கு கொடுக்கிறான்னா, மனிதன் தீமையை தேடிக்கொள்கிறான்.
அல்லாஹ் சொல்றான், நீ எதிர்பாராத விதமாக உனக்கு நான் நல்லது செய்யறேன். ஏன் நான் உனக்கு தீங்கு செய்யறேன் தெரியுமா? நீ செய்யற பாவம் தான் நான் கொடுக்கக்கூடிய தீமை. நான் கொடுக்கக்கூடிய அந்த சோதனை என்பது உன்னுடைய பாவத்தினால் விளைந்தது. நான் கொடுக்கக்கூடிய அந்த வேதனை, அந்த கஷ்டம், சிரமம் என்பது நீ செய்த பாவத்தால் ஏற்பட்டவை என்கிறான் அல்லாஹ். அப்படி என்றால் நாம் ஒவ்வொருவரும் யோசித்து பார்க்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையிலே பல சிரமங்களில் அகப்பட்டு இருக்கிறோம், பல நெருக்கடியில் இருக்கிறோம், பல வேதனைகளில் இருக்கிறோம். சில பேர் சொல்லிக்க முடியாத அளவிற்கு கஷ்டத்தில் இருப்பாங்க. அது என்னன்னே வெளியில சொல்ல முடியாது. அவ்வளவு பெரிய நெருக்கடியில் இருப்பார்கள். அப்படி நெருக்கடியில் இருப்பதற்கு காரணம் அவர்கள் செய்த பாவம்தான் காரணம் என்கிறான் அல்லாஹ் குர்ஆனில். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸ்ல இப்படி சொல்லுவாங்க, பூகம்பங்கள் ஏற்படுவது கியாம நாளின் அடையாளம், கல்வி எடுக்கப்படுவது கியாம நாளின் அடையாளம், காலங்கள் சுருக்கப்படுவது கியாம நாளின் அடையாளம், மது போதைகள் அதிகமாக்கப்படுவது கியாம நாளின் அடையாளம், ஃபித்னாக்கள் குழப்பங்கள் அதிகமாக்கப்படுவது கியாம நாளின் அடையாளம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஏன் பூகம்பங்கள் ஏற்படுது? நில சரிவுகள் ஏன் ஏற்படுது? சூறாவளிகள் ஏன் ஏற்படுது? வரலாறு காணாத மழை என்று சொல்கிறார், வரலாறு காணாத வெயில் என்று சொல்கிறார், வரலாறு காணாத புயல் என்று சொல்கிறார். இதெல்லாம் ஏன் ஏற்பட்டுச்சு? இத்தனை வருட காலமாக, இத்தனை நாட்களாக, இத்தனை வருடங்களாக மழை பெய்தது, சுனாமிகள் வந்தது, வெயில் வந்தது, எல்லாம் ஏற்பட்டது. ஆனால் இப்போது அதிகரித்து காணப்படுது. சொல்கிறான், வரலாறு காணாத மழை கொட்டி தீர்த்தது, நிலத்தை அசிங்கப்படுத்தியது, சேதப்படுத்தியது, வாகனங்கள் எல்லாம் சிதைக்கப்பட்டது, வீடுகள் எல்லாம் இடித்து தகர்க்கப்பட்டது. மழை பெய்த காரணத்தினால், புயல் அடித்த காரணத்தினால், கடுமையான வெயில் வந்ததினால் மனிதர்கள் எல்லாம் அவதிப்படுகிறார்கள். இத்தனை டிகிரி, நூத்தி பதினோரு டிகிரி. உலகத்திலே இதுவரையும் அது மாதிரி வெயில் அடிச்சதில்லை. இந்தியாவிலே இந்த இடத்துல முதல் இடத்துல இருக்கு வெயில் அடிக்கிறது என்கிறார். இப்படிலாம் செய்தியை நம்ம பார்க்கிறோம். பெருமானார் அன்றைக்கு சொன்னார்கள், ஏன் ஏற்படுது இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைகள் மனிதனுக்கு? ஏன் இந்த நெருக்கடிகள்லாம் ஏன்? மனிதன் செய்த பாவம் தான் காரணம்.
ஒரு இடத்துல, ஒரு ஊர்ல, ஒரு நாட்டுல நிலநடுக்கம் ஏற்படுதுன்னா அங்க மனிதர்கள் பாவம் செய்கிறார்கள். அந்த பாவத்தினால் அல்லாஹ் அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய தண்டனை. அப்படிதான் நம்ம விளங்கணும். வரலாறு காணாத மழை பெய்கிறதா, மனிதர்கள் அந்த இடத்திலே பாவம் செய்திருக்கிறார்கள். அந்த பாவத்திற்கு தண்டனையாக அல்லாஹ் அவர்கள் இடத்திலே மழையை, வரலாறு காணாத மழையை பொழிய செய்து அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய அந்த வீடு வாசல்கள், நிலங்கள் எல்லாவற்றையும் அல்லாஹ் சேதப்படுத்துகிறார். நம்ம சமீபத்தில் கேள்விப்பட்ட துபாயில மழை தண்ணீர் கூட அங்க எட்டி பார்த்திருக்காது. அப்படிப்பட்ட துபாய் பாலைவன பூமி என்று சொல்கிறோம். பாலைவன பூமி, மழை கூட அங்க பார்த்ததே இல்லை வரலாற்றில. ஆனால் அப்படிப்பட்ட அந்த துபாயில கூட வரலாறு காணாத மழை பெய்து கொட்டி தீர்த்தது. லட்சக்கணக்கான ரூபாய், கோடி கணக்கில் கட்டி வைக்கப்பட்டிருந்த, நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த வாகனங்கள் எல்லாம் தண்ணீரில் அடித்து செல்லப்பட்டது. சில பேர் போட்ல போனாங்க, சில பேர் ஸ்டீமர்ல போனாங்க. தண்ணி ரெண்டு அடுக்கு மாடி, ஒரு அடுக்கு மாடி, மூணு அடுக்கு மாடி தண்ணி நிரம்பி வழிந்தது. எங்கு பார்த்தாலும் வெள்ளக்காடா தெரிஞ்சிச்சு. எல்லா இடங்களும் சேதம் அடைந்தது. துபாயில இப்படிப்பட்ட ஒரு நில சரிவுகள் ஏற்பட்டுச்சு என்ற சூழ்நிலை செய்திகளை நம்ம பார்க்கிறோம். இதெல்லாம் ஒரு காரணம். அந்த அரசாங்கமே சொல்லுது, இங்க ஏதோ ஒரு சாத்தானுடைய வேலைகளா இறைவனுடைய கோபம் இங்கு சாட்டப்பட்டுச்சுதான். ஏன் இவ்வளவு வரலாறு காணாத மழை பெய்து இந்த இடங்கள் எல்லாம் சேதம் அடைஞ்சது தெரியுமா? மனிதன் செய்த பாவம் தான் காரணம் என்று அந்த அரசாங்கமே சொல்லுது. ஆலயங்கள் திறக்கப்பட்டது. பள்ளிவாசல்கள் கட்டி திறக்கப்படுற இடத்துல பள்ளிவாசல் இடிக்கப்படுகிறது. ஆனால் தேவ ஆலயங்கள், கோவில்கள் கட்டி திறக்கப்படுகிறது. இது அல்லாஹ்வுடைய கோப பார்வை இறங்குற இடமா இல்லையா? அந்த நாட்டிலே அது நடந்தது. சவுதி அரசாங்கம் அதற்கு ஆதரவு தெரிவித்தது. அதனுடைய விழாவிற்கு அவர்களும் வந்தார்கள். அல்லாஹ் பார்த்தான், என்னையே ஈமான் கொண்டுட்டு என்னையே தொழுதுட்டு நீ அவர்களுடைய அந்த சூட்சுமத்திற்கு நீ ஆதரவு தருகிறாயா, உனக்கு தருகிறேன் பார் தண்டனை என்று அல்லாஹ் ஓரிரு நாட்களில் வெள்ளப்பிரளயத்தை ஏற்படுத்தினான் அல்லாஹ். இது அல்லாஹுடைய கோப பார்வை தவிர வேற ஒன்றும் இல்லை. இப்படி மனிதர்கள் வாழ்வில் நடக்கக்கூடிய எல்லா காரியத்திற்கும் அவர்கள் செய்யக்கூடிய பாவம் தான் காரணம். நாம வழியில போகும்போது கால் முள் குத்தி வேதனை தருது இல்லையா, அது கூட மனிதன் செய்யக்கூடிய பாவம் தான் காரணம் என்று பெருமானார் சொன்னார்.
ஒண்ணு இல்ல, நடந்து போயிட்டு இருக்கிறோம், எதற்செயல முள் காலில் குத்திருச்சு, மரண வேதனை தருகிறது இல்லையா? லேசாதான் ஒரு முள்ளு குத்திச்சு, அதே என்னால தாங்க முடியல அப்படிங்கிறோம். நடந்து போயிட்டு இருக்கிறோம், கல் தடுக்கி கீழே விழுந்துட்டோம். வண்டியில போயிட்டே இருந்தோம், அல்லாஹ் காப்பாற்றணும், திடீர்னு எதர்ச்சியில ஒரு ஆக்சிடென்ட். அல்ல வண்டியில போயிட்டே இருந்தோம், ஆனா பிரேக்கு சைடுல இருந்து கீழே விழுந்துருச்சு, வண்டி தடுமாறிடுச்சு, கீழே விழுந்தாங்க, காலில் காயம், ஒரு மாதம் ரெண்டு மாதம் வீட்டுல படுக்க படுக்க ஆயிட்டாங்க. இப்படி நமக்கு எதிர்பாராத விதமாக நடக்கக்கூடிய சில விபத்துக்கள் காரணம் என்ன தெரியுமா? மனிதன் செய்யக்கூடிய பாவத்திற்கு பரிகாரம் என்று பெருமானார் சொன்னார். மனிதன் காலில் குத்தக்கூடிய அந்த முள் கூட மனித வாழ்க்கையில் ஏதாவது ஒரு தப்பு செஞ்சிருப்பான், பாவம் செய்திருப்பான். அந்த பாவத்திற்கு தண்டனையாகத்தான் அல்லாஹ் நமக்கு எதிர்பாராத விதமாக சில விளைவுகளை, சில ஆபத்துகளை ஏற்படுத்தி அதன் மூலமாக அல்லாஹ் நம்முடைய பாவங்களை அழிக்கிறான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். நம்ம உழைக்கிற போது, வேலை செய்கிற போது நம்முடைய உடலில் ஏற்படக்கூடிய வியர்வை, ச்சே என்ன இவ்வளவு வேர்க்குது, ஃபேனை போடு, ஏசி போடு, அங்க போ இங்க போ, தொட எல்லாத்தையும் கைட்டு போடு, என்ன இப்படி வேர்க்குது, யாருக்கு வராத வேர்வை எனக்கு வருது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழட்டிக்கிறோம் இல்ல. அந்த வேர்வை கூட இல்லாத தன்பின் பெருமானார் சொன்னார்கள், அவன் செய்யக்கூடிய பாவத்தால் ஏற்படக்கூடிய வேர்வை தான் அது என்றார் பெருமானார். அப்படி நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய எல்லா சிரமத்திற்கும் பின்னணியில நாம் செய்யக்கூடிய ஏதாவது ஒரு பாவம் அங்கு இருக்கும், மறைஞ்சிருக்கும். அந்த பாவத்தை தான் நாம் சரி செய்ய வேண்டும். நமக்கு கிடைக்கக்கூடிய பெரும் பெரும் பாக்கியங்கள் கூட சில சமயத்தில் இழந்து போவதற்கு நாம் செய்யக்கூடிய பாவங்களும் காரணமா இருக்கும். நம்முடைய வாழ்க்கையில நமக்கு எதிர்பாராத விதமாக அல்லாஹ் சில வாய்ப்புகளை தர்றான், சில பாக்கியங்களை தர்றான், சில அதிர்ஷ்டங்களை தர்றான். ஆனா அதை நாம் பெற்றுக்கொள்ள முடியாமல் அதை கை செய்தப்பட்டு விட்டுறோம். சில பாக்கியங்கள், சில அல்லாஹ்வின் மூலமாக சில அருட்கொடைகள் நமக்கு கிடைக்கிறது. நாம கேட்டு அல்லாஹ் தர்றதில்லை. சில சமயத்துல, சில நேரத்தில் அல்லாஹ் இடத்துல எனக்கு அதை கூட இது கூட கேட்கிறோம். ஆனா சில நேரங்களில் அல்லாஹ் ஒரு மனிதனுக்கு யாருக்கும் கொடுக்காத பாக்கியத்தை தருகிறார். ஆனா அந்த மனுஷன் என்ன பண்ணுகிறான்னா, அந்த பாக்கியத்தின் அந்த அருட்கொடையின் அளவுகோலை, மகத்துவத்தை விளங்காமல் தன் வாயினால் அல்லது தன்னுடைய சூழ்நிலையால் அல்லது தனக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய ஏதோ ஒரு பெருமையால் அதை அவன் அடையாமல் தற்பெருமையால் அதை தூற்றி விடுகிறான். வரலாற்றில் இப்படி ஒரு நிகழ்வு நடந்துச்சு.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் சில சஹாபாக்கள் வந்து சொன்னாங்க, யா ரசூலுல்லாஹ், அரபுலகத்துல ஒரு பெண்மணி இருக்கிறாங்க, அந்த பெண்மணியை நீங்க நிக்காஹ் முடிச்சீங்கன்னாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பெண்மணியை அழைத்து மதீனாவுக்கு கொண்டு வாங்கன்னு சொல்லி ஒரு சஹாபி அனுப்பி வச்சாங்க. அந்த சஹாபி போய் அந்த பெண்மணியை அழைத்து வந்தார்கள். அழைத்து வந்து மதீனாவில் இருந்த ஒரு கூட்டத்தாருக்கு சொந்தமான ஒரு கோட்டையிலே அந்த பெண்ணை வசிக்க வைத்தார்கள். அந்த கோட்டைக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செல்கிறார்கள். போய் அந்த பெண்மணியை பார்த்து சொன்னாங்க, நீ ஒரு நல்ல பெண்மணின்னு கேள்விப்பட்ட, எனவே என்னை நீ திருமணம் முடித்துக் கொள்கிறாயா என்று கேட்டார். எனக்கு நீ மனைவியா வந்தியா என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மனை அந்த பெண்ணிடத்திலே கேட்டார்கள். அந்த பெண் யார் எவருன்னு விசாரிக்காம அஊது பில்லாஹி மின்க, உன்னை விட்டு அல்லாஹ்விடத்திலே நான் பாதுகாவல் தேடுகிறேன் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லிடுச்சு. பெரும் பெருமானார் அதுக்கு பதில் சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. என்னிடமிருந்து அல்லாஹ் உன்னை பாதுகாக்கட்டும்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. பிறகு சில பேர் அந்த பெண்மணியை பார்த்து சொன்னாங்க, வந்தது யார் தெரியுமா? அந்த பெண் பதறிட்டு கேட்டா, யார் வந்தது? கண்மணி நாயகம் முகமது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான் வந்தாங்க. உன்னை பெண் கேட்டாங்க, நீ இப்படி ஒரு சட்டுன்னு ஒரு வார்த்தை சொல்லி அனுப்பிட்டிய. அந்த பெண்மணி சொன்னாங்க, வாழ்நாளில் எனக்கு எவ்வளோ அருட்கொடைகள் அல்லாஹ் கொடுத்திருந்தான், ஆனா நான் எதிர்பாராத விதமாக ஒரு நற்பாக்கியம் என்னை தேடி வந்தது, அதிர்ஷ்டம் என்னை தேடி வந்துச்சு, ஆனா ஒரு வார்த்தையால நான் அதை தவிர்த்தேனே என்று வாழ்நாள் முழுக்க அந்த பெண்மணி கவலைப்பட்டார். எனக்கு வாழ்நாள் முழுக்க எது கிடைத்தாலும் அது பெரிதல்ல, சொத்தா, சுகமா, வீடா, வாசலா, பங்களாவா, வாகனமா, எது கிடைத்தாலும் எனக்கு பெரிதல்ல. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உத்தம மனிதர் உலகத்தில் எனக்கு கிடைப்பதை தவிர வேறு எதுவும் எனக்கு பெரிதாக தெரியாது. ஆனால் அப்படிப்பட்ட உத்தமரை கூட ஒரு சின்ன வார்த்தையால் நான் தவறுவிட்டேனே என்று வாழ்நாள் முழுக்க அந்த பெண்மணி துக்கப்பட்டார். அந்த பெண்மணி ஒரு கால் இப்படி கேட்டுக்கலாம், நீங்க யாரு, உங்க பேர் என்ன, நீங்க எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க, விசாரிச்சிருக்கலாம். அப்படி விசாரித்திருந்தால் அந்த பெண்மணி உம்மஹாத்துல் மூமினின், மூமின்களின் தாய் என்ற லிஸ்டிலே அந்த பெண் சேர்ந்திருப்பார். ஆனால் அவசரப்பட்டு ஒரு வார்த்தை விட்டதினால் அவருக்கு எதிர்பாராத விதமாக கிடைத்த பாக்கியம் கூட தவறவிட்டார். இதுபோல்தான் மனிதனுக்கு நமக்கு வாழ்க்கையிலே சில அதிர்ஷ்டங்கள், சில பாக்கியங்கள் நம்மை எதிர்நோக்கி காத்திருக்கிறது, கிடைக்கிறது. ஆனால் அதை அடைவதற்குண்டான ஒரு முயற்சியில் இல்லாமல், எப்படி அடைய வேண்டும் அது என்னங்கிறது தெரியாததுனால அசால்ட்டா அதை விட்டுரும்.
பெருமக்களே, வாழ்க்கையில இது போன்ற பாக்கியங்கள் கிடைக்கிற போது சஹாபிகள் அதை பற்றி பிடித்துக் கொள்வார்கள். வாழ்க்கையில நமக்கு ஏற்படக்கூடிய சில நலவுகள், சில வெற்றிகள் நமக்கு தாமதம் ஏற்படுவதற்கும் நாம் செய்யற பாவம் தான் காரணம். நாம் அல்லாட்ட அதை கொடு, இதை கொடு, பிள்ளை செல்வங்களை கொடு, எனக்கு பொருளாதாரத்தை கொடு, நிம்மதியான வாழ்க்கையை கொடு என்று அல்லாஹ்ட்ட அல்லாட்ட எவ்வளோ நல்ல நல்ல காரியங்களை கேட்கிறோம் இல்லையா? நாம கேட்கிறோம் கேட்கிறோம், ஆனா அல்லாஹ் தர்றதே இல்லை. சில பேர் குழந்தை செல்வம் இல்லாதவர்கள் அல்லாஹ்ல குழந்தையை கேட்கிறாங்க, அது தாமதம் ஆகி கிடைக்கிறது. பத்து வருஷம், பதினெட்டு வருஷம், இருபது வருஷம் தாமதம் ஆகும். ஒருத்தருக்கு பதினெட்டு வருஷம் கல்யாணம் ஆகி பதினெட்டு வருஷம் கழிச்சு குழந்தை பிறந்தது. தாரை தாரையாக அழுகிறார், ஏன் இவ்வளவு தாமதம்? பல பேரிடத்துல சொல்லடி, பல பேர் எவ்வளவு வசைப்பாடி பேசுறாங்க தெரியுமா? உனக்கு குழந்தை இல்லையா, நீ யார் தெரியுமா என்றெல்லாம் என்னை தூண்டி பேசினார்கள். பதினெட்டு வருட காலம் நான் மக்களுடைய, என் குடும்பத்தாருடைய சொல்லால் அவதிப்பட்டேன். பதினெட்டு வருஷம் கழிச்சு எனக்கு குழந்தை பிறந்திருக்கு என்று அவர் சந்தோஷப்பட்டார். இப்படி நம்முடைய வாழ்க்கையிலே நலவுகள் வருவது, வெற்றி வருவது தாமதம் அடைவதற்கு என்ன காரணம்? நம்முடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பாவம் தான் காரணம். வெற்றி வருவதற்கு, தாமதம் ஏற்படுவதற்கு காரணம் என்ன? நாம் செய்யக்கூடிய பாவம் தான் காரணம். இதற்கு வரலாற்றில் ஒரு நிகழ்வு, சையதுனா உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அவர்கள் வாழ்க்கையில நடந்த ஒரு நிகழ்வு. ஜனாதிபதி உமர் ரலியல்லாஹு அவர்கள் ஷாம் தேசத்திற்கு ஒரு படை அனுப்பி வைத்தார்கள் போர் செய்வதற்காக வேண்டி. அந்த படை சென்றது. சென்று போரெல்லாம் முடிந்ததற்கு பிறகு அந்த படையின் தளபதி உமர் இப்னு கத்தாபை சந்திக்க வருகிறார். ஒரு நாள் உமர் ரலியல்லாஹு அவர்கள் கேட்டார்கள், போர் எப்ப ஆரம்பமாச்சு கேட்கிறாங்க. நான் படை அனுப்பி வச்சேன், போர் எப்ப ஆரம்பமானது? அந்த படையின் தளபதி சொன்னார், லுஹருக்கு முன்னாடி லுஹாவுடைய நேரத்துல போர் ஆரம்பமாச்சு. சரி, எப்போ அந்த போர் முடிஞ்சிச்சு? வந்தவர் சொன்னார், மகரிபுக்கு முன்னாடி, அசருக்கு பின்னாடி, இரண்டுக்கும் இடைப்பட்ட நேரத்திலே போர் முடிவுற்றது. அதை கேட்ட உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அவர்கள் தேம்பி தேம்பி அழானார்கள். வந்தவர்களும் சுற்றி இருந்தவர்களும் கேட்டார்கள், வெற்றி கிடைச்சிச்சு, செய்தி கிடைச்சிருக்கு, அதை பார்த்து நீங்க சந்தோஷப்படாம நீங்க அழுறீங்களே, காரணம் என்ன? தோல்வி தோல்வி அடைஞ்சிருச்சுன்னு சொன்னாலும் பரவாயில்ல, நீங்க அழறதுன்னு அர்த்தம் இருக்கு. வெற்றி கிடைச்சிச்சுன்னு சொல்றாங்க, அதை பார்த்து நீங்க அழுறீங்களே, காரணம் என்ன என்று கேட்ட போது உமர் ரலியல்லாஹு அவர்கள் சொன்னார்கள், வல்லாஹி வல்லாஹி இன்னல் பாத்தில லா யஸ்முது அமாமல் ஹக்கி தவால ஹாதல் வக்த். அல்லாஹ்வின் மீது சத்தியம் மட்டும் சொல்கிறேன், அல்லாஹ்வின் மீது சத்தியம் மட்டும் சொல்கிறேன், சத்தியம் அசத்தியத்தை வெல்வதற்கு இவ்வளவு நேரம் காத்திருக்கிறோம்னு தேவையில்லை. சத்தியம் அசத்தியத்தை வெல்வதற்கு இவ்வளவு நேரம் தாக்கு பிடிக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. சென்ற மாத்திரத்திலே அது வெற்றியை கண்டிருக்கும். ஏன் தாமதமானது? ஒன்று உங்கள் பாவம் அல்லது என்னுடைய பாவம். ரெண்டு பேர்ல யாருடைய பாவம் தான் வெற்றி பெறுவதற்கு தாமதமானதற்கு காரணம் என்று உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அவர்கள் அந்த நேரத்தில் சொன்னார். அப்படிதான் நம்முடைய வாழ்க்கையிலே சில நலவுகள், சில வெற்றிகள் நமக்கு கிடைப்பதற்கு தாமதம் ஏற்படுகிறதா? நம்முடைய பாவம் தான் அதுக்கு காரணம். சரி, அதற்கு என்ன செய்ய வேண்டும்? அந்த பாவத்தை நாம் சரிபடுத்த வேண்டும். நம்முடைய வாழ்க்கையிலே நமக்கு ஏற்படக்கூடிய சில துன்பங்கள், சில துயரங்கள், சில நெருக்கடிகள் ஏன் ஏற்படுகிறது என்பதை நாம் அவசரப்பட்டு அல்லாஹ்வை பழி போட்டுறாம கொஞ்சம் யோசிக்கணும். ஏன் இது ஏற்படுது? ஏன் இந்த சோதனை எனக்கு வந்துச்சு? ஏன் தலைவலி வந்துச்சு? ஏன் ஆக்சிடென்ட் ஆச்சு? ஏன் காலில் முள் குத்திச்சு? ஏன் எல்லாரும் என்ன தூற்றி பேசுறாங்க? எனக்கு ஏன் இந்த நெருக்கடி சோதனை? அல்லாஹ் ஏன் எ- என் மேல இறக்கப்பட மாட்டேன்றான் என்பதை யோசியுங்கள். வாழ்நாளில் ஏதோ ஒரு நேரத்தில், ஏதோ ஒரு நாளில் நீங்கள் செய்த பாவம் நினைவுக்கு வரும். அதை நினைத்து வருந்தி அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கேளுங்கள். அல்லாஹ் எல்லா காரியங்களையும் முடித்து வைப்பான். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.